செங்கீரை பருவம் பிள்ளைத்தமிழில் எத்தனாவது பருவம்? ஆன்சர் சி இரண்டாம் பருவம். பிரபந்தம் எனும் வடமொழி சொல்லுக்கு பொருள் என்ன? ஆன்சர் பி நன்கு கட்டப்பட்டது. குறம் என கூறப்படும் சிற்றிலக்கிய வகை? ஆன்சர் ஏ குறவஞ்சி. திராவிட மொழிகளில் மூத்த மொழியாய் விளங்குவது எது? Answer B Tamil. இந்தியாவை மொழிகளின் காட்சி சாலை என குறிப்பிட்டவர் யார்? ஆன்சர் சி சா அகத்தியலிங்கம். திராவிடம் என்ற சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்டவர் யார்? Answer D Kumarila Bhattar. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலின் ஆசிரியர்? Answer C Caldwell. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூல் வெளியிடப்பட்ட ஆண்டு? ஆன்சர் பி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு. கடுவன் என்ற சொல் எப்பாலினை குறிக்கும்? ஆன்சர் ஏ ஆண்பால். Thank you. Subscribe my channel for more videos.